Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மழைக்கு இதமாக சுட சுட கார வடை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வெளியவும் உள்ளார நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு கப்பு டீயோட ரெண்டு வடை சாப்பிட்டிங்கன்னா போதும், அப்படியே வயிறு நிறைஞ்சிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பை வந்து ஊற வைக்கணும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு டம்ளர் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து கடலை பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் வந்து நீங்கள் எடுக்கிறீங்களோ அதில் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளருக்கு வந்து கால் டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கப்பு எடுத்திங்கன்னா கால் கப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே ஒட்டுக்காக சேர்த்துட்டு நல்லா மூணு மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா கழுவியும் வச்சாச்சு. இதை இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். ஒரு அரை டம்ளருக்கு கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் பருப்பு சேர்த்துடலாம். இது வந்து உளுந்து இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ஆட்டணும். ஆனால் ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. கையில் வந்து எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் திரி திரியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக வந்து தண்ணி இப்போ சேர்த்துருக்கிறதே சரியாக இருக்கும். சப்போஸ் ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்மளும் அதே மாதிரியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மாவு அரைச்சி நம்ம ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கையில் பார்த்தோம்னா இங்கே பாருங்கள் திரி திரியாக தெரியுது இல்லைங்களா? அந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட மற்ற பொருட்கள் எல்லாமே இப்போ நம்ம சேர்த்துடலாம். பொருளெல்லாம் சேர்த்து கலக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பாருங்கள் எண்ணெயை காய வச்சுருக்கோம். இது காஞ்சிக்கிட்டு இருக்கிற கேப்பில் அதில் எல்லாமே சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதில் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு, கடையில் வாங்கினது வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்சா வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. உளுந்து இருக்கிறதுனால ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு வடைக்கு போடுற மாதிரி சோம்பும் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே செரிமானம் ஆகிற பொருள் தான், போட்டால் எதுவுமே ஆகாது. கண்டிப்பாக ரெண்டும் வந்து அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. ஃபைனலாக மல்லி இலை நல்லா பொடியாக நறுக்கி அலசி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து நல்லா நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். நீங்கள் மாவு அரைக்கும் போது தண்ணி அதிகமாக ஊற்றுனீங்கன்னா தான் ரொம்ப அரிசி மாவு தேவைப்படும். கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டு நம்ம அரைச்சோம்னா நம்ம போட்டிருக்கிற அரிசி மாவு கூட தேவைப்படாது. அதனால் பார்த்து தண்ணி ஊற்றி நீங்கள் பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள், அள்ளி இந்த மாதிரி போடுறதுக்கு கரெக்டாக இருக்குது. எண்ணெயும் வந்து காஞ்சிருச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம போண்டா மாதிரிக்கு போட்டுடலாம். ரொம்ப பெருசாக வேணால் இந்த மாதிரி மீடியம் சைஸ்க்கு வந்து போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப காயக்கூடாது எண்ணெய். பாருங்கள், இந்த மாதிரி போடும்போது பொறி பொறியாக வருது இல்லைங்களா, இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அடுப்பை வந்து மீடியமுக்கும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளாரெல்லாம் நல்லா வேகணும். அதனால் பக்குவமாக வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். போட்டு ஒரு நிமிஷம் போல் இருக்கட்டும், அதுவாக மேலே எலும்பி வரும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் சலசலப்பு எல்லாம் அடங்கி நல்லா ப்ரௌன் கலர் ஆகியிருக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம இன்னொரு தடவை போட்டுக்கலாம். போடும்போது சிம்மில் வச்சுருங்க, அப்போ எல்லா இதுவுமே வந்து ஒரே மாதிரி வேகும். போட்ட பிறகு நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், ரெண்டாவது முறை போட்டதும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரே மாதிரியே எல்லாமே வெந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ப்ரௌன் ஆகும்போதே எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த சூட்டில் சரியாக இருக்கும். இப்போ எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபைனலாக எல்லா வடையுமே நம்ம போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு.
இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.